அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகால அல்லாஹு தஆலா வஃபில் குர்ஆனில் அலீம் வஃபில் ஃபுர்ஆனில் மஜீத். அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் அவன் வச்ச பெருங்கருணையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, அவர்களின் குடும்பத்தின் மீதும், அவர்களின் வழிவந்த சத்திய சஹாபாக்கள், தாபின்கள், தஆ தாபின்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹாதாக்கள் மற்றும் இந்த சங்கே மிகவும் சிறப்பான அவையில் குழுமித்திருக்கும் நம் அனைவரின் மீது என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எனக்கு கொடுத்த தலைப்பு என்றால் இப்லீஸின் சேட்டைகள். இப்போ வந்து நம்ம என்னன்னா, அல்லாஹு தாலா வந்து நம்மளை நான் நேரான வழியில நடத்துறதுக்காக விரும்புகிறான். ஆனால் சைத்தான் வந்து நம்மளுக்கு வந்து விரோதி. அவன் எப்போதுமே நம்ம வ- தவறான வழியில தான் இழுப்பான். அவன் வந்து நம்மளை வந்து பாவம் செய்ய வைக்கிறான், கோவப்பட வைக்கிறான், பொய் சொல்ல வைக்கிறான், அப்புறம் தொழுக விடாம தடுக்கிறான். அதான் இதெல்லாம் இதெல்லாம் இப்லீஸோடைய சேட்டைகள். இப்போ வந்து தொழுகிற நேரம் வரும்போது நம்ம ஏதோ கொஞ்ச நேரம் தொழுக நேரம் இருக்குல்ல, சரி அப்புறமா தொழுகலான்னு சொல்லும்போது அதோடைய தொழுகையோட நேரமே முடிந்து விடுது. நாம் நம் சிறிய மற்றவர்கள் குறை என்று என்ன வைப்பான். இது வந்து இப்லீஸ் ஒரு சொர்க்கத்திலிருந்து தள்ளிவிடும். இப்போ வந்து மற்றவர்களது நல்லா இருந்தா நம்மளுக்கு வந்து அது பிடிக்காம போயிடும். அது வந்து சைத்தானுடைய வேலை தான். இப்போ வந்து தவறான செயலை வந்து அழக தவறான செயலை வந்து அதை அழகாக காட்டி அவன் வந்து இன்பத்துல ஏற்படுவான், மனதில் வந்து இன்பம் ஏற்படுவான். உதாரணமாக இப்போ பொய் சொல்லுதல், கிசு கிசுன்னு பேசுதல், அப்புறம் வந்து தவறான பார்வையை பார்த்தல். இப்போ வந்து ஒரு சிறிய விஷயத்துல வந்து சிறிய விஷயத்திற்கெல்லாம் நம்ம மனதுல வந்து அதிகமா அந்த கோவம் ஏற்பட வைக்கிறான்.
அமைதி அமைதி
அது யாரோட வேலைன்னா சைத்தானோட வேலை தான். அதனால நம்மளுக்கு குடும்பம், நண்பர்கள்லாம் பிரிஞ்சு போய் விடுகிறாங்க. இப்போ வந்து குர்ஆன் ஓதும் போதும் அதுக்கப்புறம் துவா கேட்கும் போதும் நம்ம மனதுல வந்து சலிப்பு வர வைக்கிறான். இது வந்து யாரோட வேலைன்னா சைத்தானோட வேலை தான். இப்போ ஹதீஸில் வந்துச்சு, இன்ன ஷைத்தானு தஜிரி மினல் இன்சானி மஜிரத்தா. சைத்தான் மதினன் மனிதனின் உடலில் இரத்தம் ஓடும் இடங்களில் ஓடுகிறான். இப்லீஸ் நம்மை வெளியிலிருந்து அல்ல, உள்ளத்துல தான் இருக்கிறான். அப்ப வந்து நம்ம பாவம் செய்ய வைக்கிறான். அதனால் அப்ப எப்பயுமே அவுது பில்லாஹி மின சைத்தான் ரஜின்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டும் நம்ம. இப்போ வந்து கோபம் என்பது வந்து சைத்தானிடமிருந்து தான் வருகிறது. கோபம் வரும்போது சைத்தான் நம்ம உள்ள வந்து நுழைகிறான். அது அப்போ வரும்போது அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மாறி அமைதியாக உட்கார வேண்டும்.
அல்லாஹ் கூறுகிறான், இன்ன ஷைத்தானு லகும் அதுஉம் ஃபத்தஹிதுஹு அதுஉன் இன்னமா யஉது ஹிஸ்பஹு லியகூனு மின் அக்ஸா அஸ்ஹாபின் சயீர். நிச்சயமாக சைத்தான் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறான். எனவே அவனை தெரியாக எதிரியாகவோ நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். தன்னை பின்பற்றும் கூட்டத்தினரை அவனை அழைப்பதெல்லாம் கொழுந்து விட்டெறியும் நரகவாசிகளில் உள்ளவர்களாக அவர்கள் ஆவதற்காக தான். இப்ப வந்து பெருமான பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்க தோழர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது யாரோ கதவு தட்டுற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது சொல்றாங்க, இப்லீஸ் தான் கதவு தட்டுறான் தொடங்குன்னு சொல்லும் போது அப்போ வந்து உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து சொல்றாங்க, நாயகமே, நான் உமர் ரலியல்லாஹு வந்து நாயகத்துல வந்து சொல்றாங்க, அனுமதி கொடுங்க, நான் அனுமதி கொடுங்க நாயகமே, இவன் ஒரே போடா போட்டு போ போட்டு விடுகிறான்னு சொல்லும் போது கியாமத் நாள் வர மக்கள் வந்து துன்பம் இல்லாம இருப்பாங்கல்ல என்று சொன்னாங்க. அவனை கொள்கிற உரிமையோ பெருமையோ உனக்கு கிடையாது உமரே சொல்றாங்க. அவன் வந்து கண் போனவனாக ஒரு மாதிரியான உருவமா அவன் வரான். அப்ப வந்து வரும்போது வந்தான் இப்லீஸ். அப்ப வந்து அஸ்ஸலாமு அலைக்கம் அப்படி சொல்லி கண்மணியிடம் வந்து இப்லீஸ் சொல்றான். அப்புறம் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் எஜமானே அத்தல் முக்மீனே, சலாம் என்பது அல்லாஹ் சொந்தமானது, உனக்கு கிடையாது என்று சொல்றாங்க கண்மணி. இப்ப வந்து பெருமான் வாயில இருந்து உனக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று சொன்னால் அதை விட பெரிய வார்த்தை இப்லீஸுக்கு வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வே அலைக்கையா லஇன் லஹ்னத் தான் உனக்கு சொந்தம் என்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேக்குறாங்க, நீ ஏன் இங்க வந்தா கேட்கும்போது சைத்தான் சொல்றான், அல்லாஹ் தான் என்னை வர வச்சா முகமது அப்படி சொல்லும் போது என்ன கேட்கிறாரோ அதுக்கெல்லாம் நீ சரியான பதில் சொல்லணும், உண்மையை மட்டும் சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. அப்படி நீ சொன் பொய் சொன்னா உனக்கு அந்த விலகு உருகிய போன மாதிரி உன்னை அவன் போக்கி விடுவான்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி அனுப்புறான். அப்போ வந்து கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ உன்னோட முதல் எதிரி யாருன்னு கேட்டா நீங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இரண்டாவது எதிரி யாருன்னு கேட்டா ஒரு வாலிபன் வந்து பருவ வயதுல வந்து அல்லாஹ் நினைக்கிறான், அப்புறம் தொழுகிறான், அழுகிறான், இதுதான் என்னோட இரண்டாவது எதிரி சொல்றான். அப்போ மூணாவது எதிரி யாருன்னு கேட்டா மூணாவது எதிரி வந்து பேலுதனான ஆலிம்னு சொல்றான். அப்போ நாலாவது எதிரி யாருன்னு கேட்டா சுன்னத்தின் மீதே நிரந்தரமாக இருந்தவர், ஒழுக்கத்துடன் இருப்பான். அப்ப ஐந்தாவது எதிரி யாருன்னு கேட்டா பொறுமையாளன்னு சொல்றான். அப்ப நபி அவர்கள் பொறுமையாளன் எப்படி உனக்கு அறிந்து கொள்வான்னு கேட்கும்போது மூன்று நாள் வந்து பட்டினியாக வாடினாலோ அவன் வந்து யாரிடம் உதவி தேட மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த எதிரி யாரு கேட்டா நன்றி செல்கிற பணக்காரன். கண்மணி நாயகம் என் உம்மத்தின் தொழுகை நிற்கிற போது உன் நிலை என்ன கேட்கும் போது எனக்கு கடுமையாக காய்ச்சல் வந்துடும் அப்படின்னு சைத்தான் சொல்றான். அப்ப கண்மணி நோ கண்மணி நாயகம் கேட்கிறாங்க, நோன்பு நோக்கிற பொழுது உன் நிலை என்ன கேட்கும் போது என்னை கைது செய்யப்பட்டவனை போன்று மாடி விடுகிறான், மாடி விடுவேன்னு சொல்றான்.
அப்ப ஹஜ்ஜி வரும்போது உன் நிலை என்ன கேட்கும் போது நான் பைத்தியக்காரனை போன்று மாறி விடுவேன்னு சொல்றான். அப்ப சதக்கா கொடுக்கும் பொழுது உன் நிலை என்ன கேட்கும் போது என்னை ரம்பத்தை வைத்து அறுப்பதை போன்று இருக்கும். சபையில் இருக்கின்ற அபூபக்கர் அவங்க வந்து கேட்க காட்டி கேட்கிறாங்க, நாயகமே இவரை குறித்து இப்லீஸ் நீ என்ன சொல்கிறா கேட்கும்போது இஸ்லாத்தில் வருவதற்கு முன்னாடியே அவ என்னை வந்து மதிக்கல, அப்ப இப்ப வந்து மதிக்க போறானா அப்படி கேக்குறாங்க, மதிக்க போறாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் வந்து உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவங்க வந்து காட்டி கேட்டார்கள், இவரை குறித்து நீ என்ன சொல்கிறா கேட்கும் போது இவர் ஒரு பாதையில வந்தானா நான் அடுத்த பாதைக்கு போய் சென்றுவேன் அப்படி சொல்றாங்க. அப்புறம் உஸ்மானை குறித்து நீ என்ன நினைக்கிறா கேட்கும் போது மலக்குகளை அவரை கண்டு வெட்கப்படுகிறார்கள், அவரை கண்டு வெட்கப்படுகிறேன்னு சொல்லும் போது அலி ரலியல்லாஹு அவங்கள பார்த்து நீ என்ன சொல்கிறா கேட்கும் போது அலி ரலி என்னுடைய முடியை பிடித்து உள்ளார், ஆனா நானும் அவரை பிடிக்கும் போது ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சு, ஆனா நானே விட்டும் போது விட்டாலும் அலி ரலியல்லாஹு அவங்க வந்து என்னை விடல அப்படி சொல்றாங்க. இது தெரி விடுற மாதிரி தெரியல. இதில் நின்றாலும் ஸ்திரமான இருப்பா இருப்பார், வெற்றி வெற்று வாகையை சூடுவார் என்றான். அல்லாஹ்விடம் நீ என்ன கேட்டாய், அவன் என்ன கொடுத்தான் இப்லிஸை என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கும் போது நான் வந்து எனக்கு வீடு வேணும்னு கேட்டேன். அப்போ வந்து அல்லாஹ் சொல்றான், உனக்கு பாத்ரூம் கழிவறை தான் உனக்கு வீடு அப்படின்னு சொல்றான். அப்போ வந்து எனக்கு ஒரு மோதினார் வேணும்னு கேட்கும் போது உனக்கு இசை கருவி தான் உனக்கு மோதினார் சொல்லுவாங்க. எனக்கு வந்து ஆமா மோதினார். அப்போ எனக்கு உதவியா உதவியாளர் வேணும்னு கேட்கும் போது உனக்கு பெண்ணு தான் உதவியாளர் என்று சொன்னான் அல்லாஹ். நீ தௌபா செய்யும் விடு, தௌபா செய்து விடு, உனக்காக நான் பாவ மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொர்க்கத்தை அனுப்பி விடுவேன் என்ற நாயகம் வந்து சொன்னாங்க. அப்ப சிரித்து கொண்டே சிரித்து கொண்டே இது சைத்தான் சொல்றானே, நீ என் வந்து சீதேவியுடைய தலைவர், நான் மூதேவியுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி நான் மூதேவியுடைய தலைவர் என்றும் அல்லாஹ் வந்து முத்திரை குத்தி விட்டான்னு சொன்னாங்க. இந்த முயற்சிக்கெல்லாம் நீ வர வேண்டாம், என்னை திருத்தி விடாத, அப்படி நீ தீர்த்து விடாத, முயற்சிலாம் செய்யாதே என்று ஒதுக்கினார். இப்லீஸை வரவிடாமல் தடுப்போம், அல்லாஹ் தாலாவின் பாதையில் நடப்போம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுன்னத்தை பின்பற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.